அல்லேலூயா. அதுக்காக தான் சொல்றார், நான் உன்னை விசாரிக்கிறவன், நீ கவலைப்படாதே. இப்ப யாரு கவலைப்படக்கூடாது? ஏதோமியர் கவலைப்படக்கூடாதா? சீயோனியர் கவலைப்படக்கூடாதா? அல்லேலூயா. இங்கதான் சிக்கல். ஏன்னா ஏதோமியர்ட்டையும் கவலை இருக்குது, சீயோனியர்ட்டையும் கவலை இருக்குது. ஆனா ஏதோமியர்ட்ட இருக்கிற கவலை என்ன, சீயோனியரிடத்தில் இருக்கிற கவலை என்ன? இது ரெண்டுக்கும் வித்தியாசம் உண்டு. இப்போ ரெண்டு கொரிந்தியருடைய புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் அதனுடைய பத்தாவது வசனத்தை வாசிங்க.
தேவனுக்கேற்ற துக்கம் பின்பு மனஸ்தாபப்படுவதற்கு இடமில்லாமல்
ஆமென். தேவனுக்கேற்ற துக்கம் பின்பு மனஸ்தாபப்படுவதற்கு இடமில்லாமல்.
இரட்சிப்புக்கு ஏதுவான மனம் திரும்புதலை உண்டாக்குகிறது.
ஆமென்.
லௌகிக துக்கமோ மரணத்தை உண்டாக்குகிறது.
அப்ப இங்க ரெண்டு துக்கம் இருக்கு. ஒன்னு மனம் திரும்புதலுக்கேற்ற காரியம், இன்னொன்று உலக பிரகாரமான காரியம், லௌகீக துக்கம். இப்ப நம்மகிட்ட இருக்கிற துக்கம் கவலை எதை சார்ந்தது? இது அறியணும் முதல்ல. நாம தேவனுடைய பிள்ளைகள் என்று சொன்னால் நம்மகிட்ட மனம் திரும்புதலுக்கேற்ற துக்கம், மனம் திரும்புதலுக்கேற்ற கவலை, மனம் திரும்புதலுக்கேற்ற போராட்டம் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். நாம் ஏதோமியர் கூட்டமாக இருந்தால் லௌகீக துக்கம், லௌகீக கவலை, லௌகீக போராட்டம் நம்மிடத்தில் இருக்கும். இதான் வித்தியாசம். Praise you, yeshua. தேவ சமூகத்தில் கடந்து வந்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, நாம் யார் என்று அறிகிற அறிவு மிக முக்கியம். என்னை தேவன் அழைத்திருக்கிறார், அழைத்த அழைப்பு ஒன்று இருக்கிறது. ஆனால் நான் யார்? அழைக்கப்பட்ட எல்லாரும் தேவனுடைய பிள்ளைகள் அல்ல. அழைக்கப்பட்ட எல்லாரும் தேவனுடைய ஊழியக்காரர்கள் அல்ல. அழைக்கப்பட்ட எல்லாரும் சியோன் அல்ல. எனக்கு ஒரு சின்ன காரியம் உண்டு. சியோன் சியோன் சொல்ற நேரத்தில் வேதத்தில் ஒரு இடத்துல ஒரு வார்த்தையை விட்டுட்டு போயிட்டார் தேவன். என்ன அப்படின்னா, சியோனுக்குள் பாவிகள் திகைக்கிறார்கள். நான் கேட்கிறேன், இந்த பாவி யாரு? ஏதோம் பாவி யாரு? அல்லேலூயா. நான் உங்கள்கிட்ட புதுசா ஒரு காரியத்தை வச்சிருக்கிறேன். பாவிகள் ரெண்டு.
சியோன்ல இருக்கிற பாவிகள் யாரு? ஏதோம்ல இருக்கிற பாவிகள் யாரு? யாருடைய பாவத்தை எண்ணாதிருப்பார்? யாருடைய பாவத்தை எண்ணுவார்? நான் கேட்கிற கேள்வியை சரியா புரிஞ்சுக்கிடுங்க. யாருடைய பாவத்தை எண்ணுவார்? யாருடைய பாவத்திற்கு தக்க பலனை கொடுப்பார்? யாருடைய பாவத்திற்கு தண்டனை கொடுக்க மாட்டார்? அல்லேலூயா. இந்த அறிவு மிக பெரிது. நம்ம எல்லாரும் நினைக்கிறோம், நான் பாவம் செஞ்சேன், எனக்கு ஒண்ணுமே இல்லையே, நான் நல்லா தானே இருக்கிறேன் அப்படின்னு நினைச்சுக்கிறோம். நினைக்கிற நினப்பு ஒரு நாள் விருதாவாக போகும். என்ன அப்படின்னா, தேவன் பாவத்திற்கான தண்டனையை வச்சிருக்கிறார். ஏன்னா தேவனுடைய மனுஷன் ஒருத்தனை தேவன் சொன்னார், நீ நினிவேவுக்கு போ, அங்க போய் என் ஜனத்திற்கு விரோதமாக பேசு. இதுதான் சொன்னது. என்ன பேசணும்? ஜனத்திற்கு விரோதமாக பேசணும். இப்ப தேவனுடைய மனுஷன் நினைக்கிறான், நான் விரோதமாக பேசினா என்ன கொன்னு போட்டா, அதனால நான் நினிவேக்கு போக மாட்டேன், நான் தர்சீசுக்கு போறேன் அப்படின்னு கப்பல் ஏறி தர்சீசுக்கு புறப்பட்டான். ஒருத்த நிமித்தமா, தேவ சமூகத்திலிருந்து புறப்பட்ட ஒருத்த நிமித்தமா அவன் கடந்து போன கப்பல் முழுவதும் சேதமடைகிறது. அல்லேலூயா. ஏதோ கப்பல் மாலுமி கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சவன், அதனால கப்பல் தப்ப போகுது. ஆனா முதல்ல அந்த விஷயம் உள்ள வர்றதுக்கு முன்னாடி கப்பல்ல இருந்த எல்லா சரக்கையும் தூக்கி கடல்ல போட்டாச்சு. கப்பல் வெயிட் குறையணுமா? இப்ப எல்லாத்தையும் தூக்கி கடல்ல போட்ட பிறகு அவனுக்கு புத்தி தெளியுது, இது வெயிட் எல்லாம் தூக்கி கடல்ல போட்டதுனால இந்த கப்பல் தப்பாது, இந்த கப்பல்ல எவனோ ஒருத்தன் குற்றவாளி இருக்கான், அவன் யாருன்னு கண்டுபிடிப்போம் முதல்ல. இப்ப ஆவியானவர் இல்லை, குற்றவாளியை கண்டுபிடிக்கிறதுக்கு ஆவியானவர் இல்லை. என்ன சீட்டு போடுவோம், கப்பல்ல இருக்கிற அத்தனை பேருடைய பேரை எழுதி சீட்டை போடுவோம். சீட்டு போட்டான். சீட்டு தேவனுடைய மனுஷன் பின்னோக்கி போனவனுடைய பேர் விழுந்துச்சு. அல்லேலூயா. இப்போ இவனுக்கு வேலை என்ன தெரியுமா? நல்லா புரிஞ்சுடுங்க. இவன் ஜனத்தோடு கூட இருக்க மாட்டான், தனிமையை விரும்புவான். இவன் தனிமையை விரும்பி கப்பலின் அடித்தட்டுல, அதாவது என்ன அப்படின்னா மிஷின் ரூம், என்ஜின் இருக்கிற ரூம், அந்த என்ஜின் இருக்கிற ரூமில் சும்மா நிற்கவே முடியாது. ஏன்னா எனக்கு அனுபவம் உண்டு. ஏன்னா நான் கப்பலில் இருந்தவன், அதனால எனக்கு அனுபவம் உண்டு. என்ன அப்படின்னா, ஒரு என்ஜின் கப்பல் ஓடுறதுக்காக ரன்னிங்கில் இருக்கும், இன்னொரு என்ஜின் கப்பலுடைய பழு பார்க்கறதுக்கு, அதாவது கரண்ட் அது இதுக்கு எல்லாத்துக்கும் வேண்டி இன்னொன்று ஓடிட்டு இருக்கும். இப்படி ரெண்டு என்ஜின் உள்ள ஓடும். ஆனால் உள்ள ரெண்டு மூணு என்ஜின் இருக்கும். இதுல ஒருத்தனாலே அங்க உள்ள காதடைச்சு நிக்க முடியாது. ஆனா தேவனுடைய மனுஷன் பாவம் செஞ்சவனுக்கு இதெல்லாம் பிரச்சனையா தெரியல. அவனுக்கு என்ன நடக்குது அப்படின்னா, அந்த பிரச்சனைகளை தனக்கு சாதகமாக்கி நிம்மதியா தூங்கிட்டு இருக்கிறான். அல்லேலூயா. இப்ப ஐயா தூங்குறார். இவருக்கு பேர் மேல விழுந்திருக்குது, ஜாக்பாட் இவருக்கு அடிச்சிருக்குது. இப்ப ஐயா ஐயாவை நினைச்சு கப்பல் கேப்டன் சொல்றான், அவன் எங்க தேடு. யோசிக்கிறீங்களா? அல்லேலூயா. பிரியமான தேவ ஜனமே, நீங்களும் நானும் தேவ சமூகத்தை விட்டு தூரம் போகிற போது நமக்கு உபத்திரவம் ஒன்று காத்து கொண்டிருக்கிறது. மறக்க கூடாது. அல்லேலூயா. உபத்திரவம் இருக்கு, சகிச்சுதான் ஆகணும். ஆழி என்னை சுற்றி கொண்டது, கடற்பாசி என்னை மூடிக்கொண்டது. சொல்றானா இல்லையா? படிக்கிறதுக்கு ஈஸியா இருந்ததா இல்லையா? அனுபவத்தை கொஞ்சம் யோசித்து பாரு. அல்லேலூயா. நம்ம எல்லாருக்கும் வாசிக்கிற நேரம் ரொம்ப ஈஸியா இருந்துச்சு. எப்பா அவனை என்ன பாடுபடுத்தி இருக்குது தெரியுமா? மீன் வயிற்றுக்குள்ள கடந்து போனா மீன் வயிற்றுக்குள்ளாலே கடல் பாசி இருந்து அவனை மூடிக்கொண்டது. சுவாசிப்பதற்கு கஷ்டம், உபத்திரவப்படுகிறான். அந்த உபத்திரவத்திலிருந்து தேவனை நோக்கி கூப்பிட்டான். அல்லேலூயா. என் தேவன், அவன் தேவனுடைய மனுஷனாய் இருந்தபடியினால் அவன் சத்தத்திற்கு செவி கொடுத்தான். அவனுக்காக பரலோகத்தின் தேவன் மீனுக்கு கட்டளையிட்டார், மீனே மீனே என் தாசனை கடற்கரையில் கொண்டு போய் விடு என்று சொன்னார். முடிஞ்சு போச்சுல சம்பவம். உங்களுக்கு உங்களுக்கு முடிஞ்சு போச்சு, எனக்கும் வேதத்துக்கும் முடியல. என்ன அப்படின்னா, தப்பு பண்ணவன் மறுபடியும் தன் தப்பை திருத்திக் கொள்ள வேண்டும். இப்ப நினிவேக்கு போகணும். இதுதான் லா, இதுதான் சட்டம். Praise yeshua. நல்லா புரிஞ்சுடுங்க. உன்னை அழைத்த தேவன் எதற்காக அழைத்தாரோ அதை சரியாக செய்கிறாயா? இங்க இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை பார்த்து கேட்கிறேன். இல்லையானால் நீ ஏதோம் வாசியாக இருந்து உன் பாவத்தை தேவன் எண்ணி உனக்கு பிரச்சனைகளை அனுமதிப்பார். அல்லேலூயா. எனக்கு வேதத்துல ஒரு பெரிய டவுட். தேவன் ஒருத்தனை அபிஷேகம் பண்ணினார்.
அவன் வந்து கேட்கல, ஆண்டவரே என்னை ராஜாவாக்குன்னு அவன் சொல்லல. ஜனங்கள் கேட்கிறாங்க, ஆண்டவரே எங்களுக்கு ஒரு ராஜாவை தாரும் என்று சொல்லி. ஜனங்கள் கேட்டதற்காக ஒருத்தனை ராஜா அபி ராஜாவாக தேவன் அபிஷேகம் பண்ணுகிறார். அபிஷேகம் பண்ணி அவனை கொண்டு போய் ஜனங்களுக்கு ராஜாவாக கொடுக்கிறார். இப்போ அவன் என்ன செய்யறான்னா தப்பு பண்றான். நல்லா புரிஞ்சுடுங்க. பெற்ற அபிஷேகத்திற்கு துரோகம் பண்ணுகிறான். துரோகம் பண்ணினவனை பரலோகத்தின் தேவன் வேதம் சொல்லுகிறது, தேவனால் அனுப்பப்பட்ட பொல்லாத ஆவி அவனை ஆட்கொண்டது. யோசிக்கிறீங்களா? எல்லாம் பிசாசினால் வரல, எல்லாம் இப்பிரபஞ்சத்தின் அதிபதியினால் வரல. என் தேவன் சிலரை உபத்திரவத்தின் குகையில போடுறார். பிரச்சனைகளை சந்திக்க அவனுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கிறார். ஏன்? அவன் தேவனுக்கு விரோதமான காரியங்களை செய்கிறபடியினால். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப தேவன் அவனுடைய பிரச்சனையை மாற்ற இன்னொரு தேவதாசன் கையில் அதிகாரத்தை கொடுக்கிறார். ஆம் பிரியமான தேவஜனமே, நாம் யார் என்கின்ற அறிவு நமக்கு தேவை. நான் யார்? நான் சீயோன் குமாரத்தியா இல்லது ஏதோம் குமாரத்தியா? நான் யார் என்கின்ற அறிவு நம்ம எல்லாருக்கும் தேவை. நமக்கு தெரியுங்க, நம்மளை நம்மளை சோதிச்சு பார்த்தா நமக்கு நல்லாவே தெரியும். நான் தேவனுடைய வார்த்தைக்கு மீறி நடக்கிறேன், தேவனுடைய சத்தத்திற்கு நான் இன்னும் கீழ்ப்படியவில்லை, அப்படியானால் நான் ஏசாவுடைய சந்ததி தான். ஆனபடியினால் தேவன் என் பாவத்தை மன்னிக்க மாட்டார். என் பாவத்தை நினைத்து பார்க்கிற தேவன். புலம்பல் நாலு இருபத்தி ரெண்டு அப்படித்தானே சொன்னாரு. அந்த வசனத்தை திரும்ப வாசிங்க. புலம்பல் நாலு இருபத்தி ரெண்டு.
சீயோன் குமாரத்தியே, உன் அக்கிரமத்துக்கு வரும் தண்டனை தீர்ந்தது.
சீயோன் குமாரத்தி.
உன்னுடைய ஆ வாசிங்க.
அவர் இனி உன்னை அப்புறம் சிறைப்பட்டு போக விடார்.
ஆ ஏதோ குமாரத்தியே,
ஏதோம் குமாரத்தியே, உன் அக்கிரமத்தை அவர் விசாரிப்பார்,
நல்லா கேட்டீங்களா? உன்னுடைய அக்கிரமத்தை விசாரிப்பார்,
உன் பாவங்களை வெளிப்படுத்துவார்.
உன்னுடைய பாவத்தை வெளிப்படுத்துவார். அப்போ உன் பாவம் இன்னும் இருக்கு. நீ எந்த கூட்டம்? இது அறிகிறது தான் அறிவு. இந்த அறிவு இல்லை அப்படின்னா தேவனுடைய சமூகத்தில் இல்லை, தேவனுடைய கிரியை, தேவனுடைய வல்லமை, தேவனுடைய அபிஷேகம் உன்னிடத்துல இல்லை. நீ யார் என்கின்ற அறிவு. நான் உங்கள்கிட்ட பல தடவை சொல்றேன், நான் யார், நான் யார் என்கின்ற அறிவு எனக்கு தேவை.
அல்லேலூயா. நமக்கு இல்லவே இல்லை. நம்ம எல்லாரும் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, நான் இந்த உலகத்தில் பிறந்த இன்னாருடைய மகன், இன்னாருடைய மகள், இதைத்தான் நினைக்கிறோமே தவிர நான் தேவனுடைய சந்ததியில் யார் என்கின்ற அறிவு நமக்கு அதிகமாக இல்லை. அல்லேலூயா. அதனால தான் தேவன் இன்னைக்கு ஒன்னிட்ட சொல்றார், ரெண்டு கூட்டம், இங்க இருக்கிற கூட்டத்தை ரெண்டா பிரிக்கிறேன். அந்த ரெண்டு கூட்டத்தை ஒன்னு வலது பக்கத்துல வைக்கிறேன், இன்னொன்னு இடது பக்கத்துல வைக்கிறேன். வலது பக்கத்துல இருக்கிறவன் சீயோன் குமாரத்தி, அவன் தேவனுடைய ராஜ்யத்திற்கு சொந்தக்காரன். இடது பக்கத்தில் இருக்கிறவன் ஏதோம் குமாரத்தி, அவன் பாதாளத்திற்கு சொந்தக்காரன். இப்ப நீ யோசிக்க வேண்டிய பகுதி, நீ யார்? அல்லேலூயா. இப்ப தயவு செய்து உங்க கண்களை ஒன்று பேதுருடைய புஸ்தகம் அஞ்சாவது அதிகாரம் அதனுடைய ஏழாவது வசனத்துக்குள்ள கொண்டு வருங்க.
அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால்
இப்படித்தான் விசாரிக்கிறார். விசாரிக்கிறவர் ஆனபடியினால் உங்கள் கவலைகளை எல்லாம், அப்ப இனி நீ கவலைப்படக்கூடாது.
உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள்.
அல்லேலூயா.